திமுகவின் கூட்டணி கட்சிகள், மறுபுறம் அதிமுகவின் கூட்டணி கட்சிகள், மற்றொரு புறம் பாஜகவின் கூட்டணி கட்சிகள், ஆனால் நான்காவதாக தனித்து ஒரு கட்சி, அது நாம் தமிழர் கட்சி. எந்த ஒரு கூட்டணியும் இல்லாமல் மக்களை சந்திக்கிறது. இங்கே கூட்டணி கட்சிகள் எவ்வளவு பணம், எவ்வளவு உங்களுக்கு வாக்கு சதவிகிதம் இருக்கிறது என்று சாதியின் அடிப்படையிலும் பணத்தின் அடிப்படையிலும் வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறது. ஆனால் நீங்கள் என்ன படித்திருக்கிறீர்கள், என்ன மக்களுக்கு சேவையாற்றியிருக்கிறீர்கள், நீங்க என்ன செய்வீர்கள் இந்த மக்களுக்கு என்று கேட்டுக்கொண்டு ஒரு கட்சி வேட்பாளருக்கு வாய்ப்பு வழங்குகிறது என்றால் அது இந்திய நிலத்திலே ஒரே ஒரு கட்சி, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா இந்த நிலத்திலே பல கட்சிகள் மாற்று அரசியலை முன்வைத்து இங்கு புரட்சி செய்வோம் என்று பேசி எல்லா கட்சிகளும் கூட்டணி வச்சிருக்கான். ஆனா தான் கொண்ட கொள்கையில் எப்போதும் தடம் புரளாமல் ஒரே ஒரு கட்சி மட்டும் எத்தனை தேர்தலை சந்தித்தாலும் நாங்கள் கொள்கைகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம், கோட்பாடுகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம், ஏனென்றால் நாங்கள் பிரபாகரனின் வழி வந்தவர்கள் என்று சொல்லி அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். பிஜேபிக்கு வாக்கு செலுத்தணும்னு பல பேர் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஏன் பிஜேபிக்கு வாக்கு செலுத்தணும்? பிஜேபியால் ஒரு மாற்றம் வந்துருங்க. ஏன்னா பிஜேபி திமுகவை அழிச்சிருவாங்க. திமுகவினுடைய அரசியல் மிக மிக மோசமா இருக்கு. திமுகவின் அரசியலில் மக்கள் வாழ்வதற்கு சாத்தியமற்று இருக்கு. அதனால திமுகவின் அரசியலை முடிக்க வேண்டும் என்றால் அதற்கு பாஜக தாங்க தேவைப்படும். பாஜகவின் அரசியலில் வாழ்வது என்பது சாக்கடைக்குள்ளே நம்மை நாமே முக்கிக் கொண்டு சாவதற்கு சமம். ஏன் இப்படி சொல்றோம்? ஏனென்றால் குஜராத் படுகொலையை நாம் அனைவரும் அறிவோம். இந்த நாடு எப்படிப்பட்ட நாடு? இது ஒரு மதச்சார்பற்ற நாடு. ஆனால் இதை ஒரு மதத்தின் கீழ் கொண்டு வர முயற்சிக்கிற பாஜகவினுடைய ஆட்சி என்பது அனைத்து, அது இந்துக்களுக்கு மட்டும் இல்ல, அனைத்து மதத்திற்கும் எதிரான கட்சி தான் பாஜக. திமுகவுக்கு வாக்கு செலுத்தலாமே, திமுக ஒரு சிறப்பான கட்சி தானே, திமுக கலைஞரின் வழி வந்த கட்சி தானே, திமுக எத்தனையோ மாற்றங்களை இதை நிலத்திலே செய்திருக்கிறது. அப்படியெல்லாம் கேட்டு சில பேர் சொல்றாங்க திமுக இன்னொரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, ஏன்னா அவங்க நீட் தேர்வை ஒழிச்சிருவாங்க. நமக்கெல்லாம் தெரியாதா நீட் தேர்வை எப்படி ஒழிப்பாங்கன்னு தெரியாதா? பல லட்சம் கையெழுத்துக்களை வாங்கி நம்முடைய பிள்ளைகளை என்ன பண்றாங்க, இன்னும் கூட துன்புறுத்திக்கிட்டு இருக்கிறான். ஒரே ஒரு கையெழுத்து, நான் வந்த உடனே முதல் கையெழுத்து போடுவேன், நீட் தேர்வு ரத்தாயிடும்னா.
ஆனா நீட் தேர்வு ரத்தாச்சா? இல்ல. என்னாச்சு? இன்னமும் கூட கையெழுத்து வாங்கிக்கிட்டே இருக்கிறான். அடுத்த தேர்தல் வரும், அப்பவும் கையெழுத்து வாங்குவான். ஸ்டாலின் முடிந்து விடுவார். அடுத்ததாக உதயநிதி, அவரும் கையெழுத்து வாங்குவாரு. அடுத்தது இன்பநிதி வரலாம், இன்பநிதியும் கையெழுத்து வாங்குவாரு. ஆனா பிரச்சனை தீர்க்கப்படுமா? இல்ல. பிரச்சனைகள் இந்த நிலத்தில் தீர்க்கப்பட வேண்டும் என்றால் மக்களுக்காக உழைக்கிற கட்சி, மாற்று அரசியல் சிந்தனை கொண்ட ஒரு கட்சி, மாற்று பொருளாதாரத்தை இந்த நிலத்திலே அனைவருக்கும் சொல்லிக் கொடுத்த ஒரு கட்சி, சாராய பொருளாதாரம் குடியை சார்ந்து ஒரு பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட இந்த நிலத்திலே, இந்த தமிழர் நிலத்திலே விவசாயம் சார்ந்து விவசாயிகளை வாழ வைத்து அதன் மூலம் கிடைக்கிற வருவாயை கொண்டு ஒரு ஆகச் சிறந்த பொருளாதாரத்தை கொண்ட கட்டமைப்புள்ள ஒரு நாடாக தமிழ்நாட்டை மாற்றி படைக்க முடியும் என்ற கனவோடு இருக்கிற ஒரு கட்சியினுடைய கரங்களை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். அதை விட்டுட்டு இவன் என்ன நினைக்கிறான்? ஒரே ஒரு சாராயம், அதை வச்சு மட்டுமே அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஆனா சாராயம் மட்டும் இப்ப நம்ம சொல்லிட முடியாதுங்க. ஏன்னா இன்னொன்னு அதுல சேர்ந்து இருக்கு. மக்களுக்கு தெரியல. ஜாபர் சாதிக்க தெரியாதவங்க யாருன்னா இந்த நிலத்துல இப்ப இருக்க முடியுமா சொல்லுங்க? ஜாபர் சாதிக்க தெரியாதவங்க இருக்க முடியுமா? கஞ்சாவை வளர்ப்பது திமுக, கஞ்சாவை விற்பது திமுக, ஆனால் கஞ்சாவை எதிர்ப்பது திமுக. இதுதான் அவனுடைய பாசிச எதிர்ப்பு. எப்படி பிஜேபியை எதிர்ப்பது போல நடிப்பான், அவனை வளர்ப்பது திமுக, அவனை ஆதரிப்பது தெரியாமல் ஆதரிப்பது திமுக, ஆனா அவனை எதிர்ப்பதும் திமுக. இப்படிதான் அவனோட கட்டமைப்பு இருக்கும். ஆனா நம்ம நம்ம நீங்க பாருங்க, திமுகவினுடைய அரசியலை பாருங்க. அவன் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதுக்கு முன்னாடி என்ன பண்ணான்? மோடி வரும்போது கருப்பு பலூனை பறக்க விட்டான், கோபக் மோடின்னு கத்துனான். ஆனா ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பின்பு என்ன சொல்றான்? நாங்க பலூன்ல கருப்பு இல்லைங்க, கொடையில கூட கருப்பு வைக்க மாட்டோம்னு வெள்ளை கொடையை எடுத்துட்டு போயிட்டு நின்னுட்டு இருக்காங்க. வெள்ளை குடையை பிடித்து தமிழ் நிலத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை கொண்ட ஒரு தலைவன் ஒரு மதத்தின் சார்போடு இருக்கிற தலைவரை ஆதரிக்கிறான். ஆனா அவர்தான் பாசிசத்தை ஒழிக்க வந்தவர், அவர்தான் பாசிசத்தை எதிர்ப்பவர் என்று இவன் புரட்டுகிறான். இந்த வாரங்கள் வாய்கள் சொல்லிக் கொண்டு திரிகிறான். பாசிசம் என்றால் என்ன? பாசிசம் என்பது என்ன? ஒரு மிகப்பெரிய கொடுங்கோன்மையை இந்த மக்களுக்கு விதைப்பது, ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய துயரத்தை இந்த மக்களுக்கு கொடுப்பது. ஒரு மக்களுக்கு மிகப்பெரிய துயரத்தை அவன் எதை கொடு சார்ந்து கொடுக்கிறான் நீங்க சிந்திச்சு பாருங்க. மதத்தை சார்ந்து கொடுக்கிறான். அதனாலதான் அவன் என்ன நினைக்கிறான், தன்னால் முயன்ற அனைத்து திட்டங்களையும் ஆர் எஸ் எஸ் மூளையாக அவன் செயல்படுறான். ஆர் எஸ் எஸ் கொண்டு வர நினைக்கிற அனைத்தையும் அவன் செயல்படுத்துகிற ஒரு கருவிதான் மோடி. மோடி என்பது ஒன்றும் இல்லைங்க, ஒரு கருவி, ஆர் எஸ் எஸ் கருவி. அந்த கருவி என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா, ஆர் எஸ் எஸ் என்ன சொல்கிறதோ அதை செய்யும், அதுக்கு கையெழுத்தை போட்டு விடும், அவ்வளவுதான். மத்தபடி மோடி வேற எதுவும் செய்ய மாட்டாரு. மோடி மாற்றத்தை உருவாக்குவாரா? இல்லை, இந்த நிலத்தில ஏமாற்றத்தை தான் உருவாக்குவாரு. ஏன் நம்ம திரும்ப திரும்ப இதை சொல்லுகிறோம்? பதினஞ்சு லட்சம் போட்ட கணக்கு எல்லாருக்குமே தெரியும், எல்லா அக்கௌண்ட்லயும் வந்துருச்சு இல்ல, எல்லாரும் வாங்கியாச்சு இல்ல. ஆனா இப்போ திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா திராவிட மாடல் ஆட்சி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கு பாருங்க, இது போல ஒரு அறிக்கையை இந்த தேசமே பார்த்திருக்காது. ஆயிரம் ரூபாய்க்கு மேல் விற்கிற சிலிண்டரை ஐநூறு ரூபாய் குறைப்பேன்னு சொல்றாங்க. இதுக்கு மேல ஒரு முட்டாளா தமிழன் இருக்க முடியுமா? ஐநூறு ரூபாய்க்கு குறைப்பேன்னு சொல்றான். இருபத்தைந்து ரூபாய் அளவிற்கு பெட்ரோலுடைய விலையை குறைப்பேன்னு சொல்றான். இன்னமும் எங்களை பைத்தியக்காரனா நினைச்சிட்டு இருக்கீங்களாடா டேய்? இன்னமும் எங்களை பைத்தியக்காரனா நினைச்சிட்டு இருக்கிற? உங்களுடைய காலம் என்பது முடிவிற்கு வந்து விட்டது. திமுகவின் அரசியல், அதிமுகவின் அரசியல், பிஜேபியின் அரசியல் என்பது முடிவுக்கு வந்து விட்டது. முடிவுரையை எங்கள் அண்ணன் சீமான் நேற்றே எழுதிவிட்டார். நேற்றே எழுதிவிட்டார். இணையதளங்களிலே மக்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி என்பது தமிழகத்தின் மூன்றாவது பெரிய கட்சி என்று தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது. ஆனால் இந்த ஊடகங்கள்லாம் இருக்குல்ல, ஆனா அந்த ஊடகங்கள்லாம் என்ன சொல்லுது? நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியே காட்டல, மற்றவை என்பதிலே வைத்திருக்கிறாங்க. ஒரு கட்சி, ஒரு திமுக என்பது ஒரு நாற்பது சதவீதம் வாங்குகிறதுன்னு வச்சுக்கிறாங்க. அதிமுக என்பது ஒரு முப்பது சதவீதம், ஒரு பிஜேபி என்பது பத்து சதவீதம், மிச்சம் ஒரு இருபது சதவீதம் இருக்கிறது என்றால் அதை மற்றவனே போடுறான். மற்றவையில எதுவுமே இல்லடா, உனக்கு ஏண்டா தெரிய மாட்டேங்குது? எல்லாரும் கூட்டணிக்கு போயிட்டா, தனிச்சு ஒரு கட்சி நின்னு மக்களுக்காக சண்டை செய்கிறது. அந்த கட்சி தான் இருபது சதவீத வாக்கை வச்சுக்கிட்டு இருக்கு. அது முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வாங்கி இருந்தது. ஆனால் இரண்டு கோடி அளவிற்கு இன்று உயர்ந்திருக்கும் என்று எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அதனாலதான் அவர்களுடைய வாக்கு வங்கியை குறைக்கணும்னு நினைக்கிறான். அதற்கு திராவிடன் தான் துணையா இருப்பான்னு நம்ம மக்கள் நினைக்கிறாங்க. திராவிடன் மட்டும் துணை அல்ல, ஆரியர்களும் திராவிடர்களும் வேறு வேறு அல்ல, அவர்கள் இருவரும் ஒருவர்கள் தான். அவர்கள் ஒரு காலத்தில் கட்டிப்பிடித்து சங்கமிப்பார்கள் என்று நமது ஐயா சொன்னது போல, பசும்பொன் ஐயா சொன்னது போல அவர்கள் இன்று ஒன்றாக கட்டிப்பிடித்து சங்கமித்திருக்கிறார்கள். இது நீ எப்படி சொல்றேன்னு கேட்கலாம். நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாயி சின்னம் அது யாருக்கு கொடுத்திருக்கப்பட்டதுன்னா பாத்தீங்கன்னா, கர்நாடகாவில ஒரு லெட்டர் பேட் கட்சி. அந்த அவர் வந்து ஒரு எழுபது சதவீதம் வாக்கு வச்சிருப்பாருன்னு பார்த்தா எழுபது சதவீதம் இல்ல, ஒரு எழுபது வாக்கு வச்சிருக்காரு. அவருக்கு எடுத்து கொடுத்திருக்காங்க. அவர் யார் எங்கிருந்து வந்தாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் அதுக்கு முன்னாடி பிஜேபியில இருந்திருக்கிறாரு. சரி, ஆரியம் நமக்கு துரோகம் செய்திருக்கிறது, திராவிடம் என்ன துரோகம் செஞ்ச போது? திராவிடம் ஒண்ணும் செய்யாது அப்படின்ட்டு இங்க சில பேர் பேசலாம். ஆனால் திராவிடம் அதற்கும் மேலாக ஒரு படி போய் நமக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. அவனுக்கு போட்டியிடுறதுக்கு தமிழ்நாட்டுல ஆட்கள் இல்லை, ஒரு ஆள் கூட கிடையாதுங்க. அவனுக்கு ஒரே ஒரு ஆள் கூட கிடையாது. அதற்கு உடனே அவனை முட்டு கொடுத்து தூக்கிறதுக்கு ஒருத்தர் போறாரு. அவர் யாருன்னு பார்த்தா தேசிய திராவிட கட்சி, தேசிய திராவிட முன்னேற்ற கட்சின்னு ஒரு கட்சியை வச்சிருக்காரு தெலுங்கர். அவர் போயிட்டு முட்டு கொடுத்து நாங்கள் உங்களுடைய சின்னத்தை எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கிறோம்னு கர்நாடகத்தில் இருக்கிறவருக்கு இவர் துணையா போறாரு. இவர் யாரு? திராவிடர். ஆக மொத்தத்துல ஆரியமும் தமிழர்களை எதிர்க்கிறது, திராவிடமும் தமிழர்களை எதிர்க்கிறது. ஆனா யார் வேணா எதிர்த்துட்டு போங்க, உங்களை எல்லாம் வச்சு செய்யறதுக்கு எங்க அண்ணன் ஒருத்தர் போதும், ஒரே ஒருத்தர் போதும். ஒரே ஒரு புலிதான், ஒரே ஒரு சிங்கம் எப்படி காட்டுக்கு ராஜாவோ அது போல ஒரே ஒரு அண்ணன் தான் தமிழ்நாட்டுக்கு ராஜா. அவர்தான் எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள். எத்தனையோ எத்தனை எத்தனையோ விலங்குகள் இருக்கலாம், ஆனா ஒரு சிங்கம் தான் ராஜா இருக்க முடியும். எத்தனையோ சிறந்த நபர்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் போராடுகிறதற்கு சில தலைவர்கள் தான் தன்னுடைய உயிரையும் கொடுத்து மக்களுடைய நலனுக்காக பாடுபடுகின்ற தலைவர்கள் இருப்பார்கள் சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இந்த நிலத்திலே இந்த தமிழினம் இப்பொழுது பெற்றிருக்கிறது. இவரை நாம் கைவிடக் கூடாது, ஒருபோதும் இவரை கைவிடக் கூடாது. ஒரு அரசியல் மாற்றத்தை இந்த நிலத்திலே நிகழ்த்துவதற்கு, ஒரு அரசியல் புரட்சியை இந்த நிலத்திலே விதைப்பதற்கு நாங்கள் பல ஆண்டுகளா போராடிக்கிட்டு இருக்கிறோம்.